கோவை கணுவாய் பகுதியில் இன்று காலை மினி பேருந்து ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து பெட்டிக்கடைக்குள் புகுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து மருதமலை நோக்கி இயக்கப்படும் மினி பேருந்தின் ஓட்டுநர் சிவராஜ் இல்லாத நேரத்தில் நடத்துனர் திடீரென்று ஸ்டேரிங்கை பிடித்து பேருந்தை இயக்க முயன்றதாக கூறப்படுகிறது. பயிற்சி இல்லாமல் வாகனத்தை இயக்க முயன்ற போது கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து தாறுமாறாக சென்று அருகில் நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு சக்கர வாகனங்களை தாக்கி பின்னர் ஒரு பெட்டி கடைக்குள் மோதியது. திடீர் விபத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. நல்வேளையாக கடையிலும் வாகனங்கள் அருகிலும் யாரும் இல்லாததால் உயிரிழப்பு ஏதும் ஏற்படவில்லை. தகவல் அறிந்த கணுவாய் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். சம்பவம் தொடர்பாக நடத்துனரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். முறையான பயிற்சி மற்றும் உரிமம் இன்றி வாகனத்தை இயக்குவது பயணிகளின் உயிருக்கு ஆபத்தானது என பொதுமக்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பயிற்சியில்லா செயல் பயன் தராது என்பதைப் போல இந்த நடத்துனரின் சிறிய ஆசை தவறாக முடிந்தது அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு.